Hi, knee arthritis சொல்கிறோம் இல்லையா, இது வராமல் தடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு மூணு நல்ல ஒரு வழிமுறைகள் இருக்குது. இது வந்து ஒரு ஆர்த்தோபீடிஷியன் சஜஸ்ட் பண்ணார், அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B S. First point, உங்கள் பாடி வெயிட்டுங்க. மூணுலேருந்து ஏழு மடங்கு நீங்கள் நடக்கிறப்பையும் ஓடுறப்பையும் உங்களை முட்டியில் லோடு வந்து விழுது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பாடியை வந்து நல்லா ட்ரிம்மாக வச்சுக்கிறீங்க, வெயிட் ஏறாமல் வச்சுருக்கீங்களோ, சதைப்பகுதி ஜாஸ்தி இல்லாமல் இருக்கோ, உங்கள் முழங்காலில் உங்களுக்கு லோடு ஏறாமல் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம்? உணவு வந்து எழுபது பர்சன்ட் வெயிட்டுக்கு போகிறோம். உடற்பயிற்சிங்கிறது முப்பது பர்சன்ட் உங்கள் வெயிட்டை குறைக்கிறதுக்கு உதவும். இரவு நேரத்தில் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்க இல்லையா, சாப்பிட்டுட்டு உடனே படுக்காதீங்க, அது வெயிட் போகிறதுக்கான ஸ்கோப் ஜாஸ்தி இருக்குது. மதிய நேரத்தில் நிறைய சாப்பிடுங்க, இரவில் கொஞ்சம் உணவை குறைச்சிங்க. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த தொடைப்பகுதி சொல்கிறாங்க இல்லையா, குவாட்ரிசெப்ஸ், இது ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக உங்களுக்கு அந்த பட்டல்லா இது தேய்மானம் குறையும், இந்த முழங்கால்லேருந்து முழங்கால் வலி வந்து இதுலேருந்து வர்றது வந்து குறையும். அதுக்கு ரெண்டு எக்ஸசைஸ் இருக்குது, ரொம்ப ஈஸியானது. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பாருங்க, இந்த மாதிரி ஒரு சேர்ல உட்காந்துருங்க, காலை நல்லா தூக்குங்க. இது வந்து இப்படி நீட்டிடாதீங்க, இதை அப்படியே தூக்கி அங்கே நிறுத்திட்டு திருப்பி கீழே கொண்டு வாங்க. அப்போ இந்த பகுதி இந்த பகுதி ரெண்டுமே வேலை செய்யும். அதே மாதிரி இந்த கால் உயர்த்தி கீழே கொண்டு வாங்க. இது இந்த காலுக்கு இருபத்தஞ்சு ரூபா பண்ணுங்க, இந்த காலை இருபத்தஞ்சு ரூபா பண்ணுங்க. இது முதல் எக்ஸசைஸ். ரெண்டாவது எக்ஸசைஸ் என்ன பண்ணலாம்னா, இது கொஞ்சம் ஈஸியா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால் சிட்னு சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு செவுத்துக்கிட்ட போயிட்டு காலை நல்லா இந்த எல் ஷேப்ல வரணும், இது வச்சுட்டு இப்படியே நில்லுங்க. இது வந்து எல் மாதிரி இருக்கணும் இந்த பகுதி. முதுகு வந்து வால்ல வச்சிருங்க, முதுகு நல்லா வந்து பின்னாடி செவுத்துல வச்சிருங்க. இது ரெண்டாவது. மூணாவது பாயிண்ட், சின்ன சின்ன உங்களுக்கு வலிகள் வருது இல்லையா, இந்த ஜாயிண்ட்லயோ இல்லாட்டி இந்த இந்த பகுதியில கீழே மசில் இந்த இடத்துல கீழே இதெல்லாம் வந்ததுன்னா அதை ரெஸ்ட் கொடுத்து அதுக்கான எக்ஸசைஸ் பண்ணி சரி பண்ணிடுங்க. அதை அப்படியே வளர விட்டீங்கன்னா மசில்ஸ்லாம் இறுகி உங்களுக்கு முழங்காலில் வலி ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும், தேய்மானமும் வர ஆரம்பிக்கும். சின்ன சின்ன வலிகள் எங்கேயாவது இருந்ததுன்னா உடனே நீங்கள் ஃபிசியோதெரப்பியோ இல்லாட்டி எக்ஸசைஸ் பண்ணுறவங்கள்ட்டே போயிட்டு அதுக்கான உடற்பயிற்சி செய்து செஞ்சு அதை நல்லா வலுவாக்கிடுங்க. உங்களுக்கு முட்டி தேய்மானம் எப்பயுமே வராமல் இருக்கும். அப்படியே வந்ததுனாலும் இந்த ஒரு பயிற்சி மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க தொடர்ந்து. எப்பப்பெல்லாம் ஞாபகம் வருதோ ஒரு தடவைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் அந்த மாதிரி ஒரு நாளைக்கு எவ்வளோ முடியுதோ நீங்கள் செய்யுங்க. Thank you so much. Bye.